இந்த முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. ஒரு பிளேட் அப்படியே அனாமத்தான் காலி ஆகும். நாங்கள் வைக்கிற இன்னைக்கு மீன் குழம்பு வைக்க போகிறோம், வாவல் மீன் குழம்பு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும், சுவையாக இருக்குது. இந்த சமையல் முறையை மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. சும்மா பசி இல்லாத போதே சார் சார்னு போகுது. பசியோட இருந்தால் 3 தட்டு இல்லை 4 தட்டு கூட போகும். வணக்கம் KATRATHU KAIALAVU நேயர்களே.
வணக்கம் KATRATHU KAIALAVU.
வணக்கண்ணா.
இந்த முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. ஒரு பிளேட் அப்படியே அனாமத்தான் காலி ஆகும். நாங்கள் வைக்கிற இன்னைக்கு மீன் குழம்பு வைக்க போகிறோம், வாவல் மீன் குழம்பு.
ஐயா என்னய்யா ஒரு பிளேட்டு காலியாகுன்றாங்க? எப்பயுமே நம்ம ஆளுங்க ஒரு 2 பிளேட்டு காலி பண்ணுவாங்க. இன்றைக்கி ஒரு பிளேட்டு தான் சொல்கிறீங்க.
ஒரு வித்தியாசமாக செய்கிறா. 1 கிலோ கூட ஒரு ஆள் காலி பண்ணலாம்.
நம்ம கணக்கு 3 பிளேட்டு காலியாகுவா?
3 பிளேட் காலி ஆகும். வாவல் மீன் வாங்கியிருக்கிறோம் நாங்கள். குழம்புக்கு சும்மா அசத்தலாக இருக்கும். இன்றைக்கி அந்த மீன் குழம்புக்கு சேர்க்கிற மசாலாலாம் சும்மா பின்ன போகுது.
ம்,
பார்க்கும்போதே கொண்டா கொண்டா இன்னும் கொஞ்சம் சோறு எடுத்தான்னு சொல்லணும்.
என்ன பின்னுற மாதிரி தான் இருக்குது.
பின்னிட்டு போயிடுச்சு, ரெண்டாவது வருது. ஒரு பிளேட்டு காலி ஆகுமா? அப்பேற்பட்ட மீன் குழம்புக்கு இப்போ தேவையான பொருள் பார்க்குறோம். இப்போ நம்ம எடுத்துருக்கிறது வந்து கரு வவால் எடுத்துருக்கோம். குழம்புக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். இதில் 2 வகை இருக்குது, வெள்ளை வவால் ஒன்று, கரு வவால் ஒன்று.
வாவல்ண்ணா, வவ்வால் இல்லை.
வாவல்.
மீன் பொரிச்ச ஆயில்.
மீன் பொரிச்ச எண்ணெயா?
ஆமாம், ஒரு பிளேட்டு காலியானோம்னா மீன் பொரிச்ச எண்ணெயை ஊற்றுனோம்னா அதில் சுவை மனம் எல்லாமே கரெக்டாக இருக்கும்.
எல்லாம் கலந்துருக்குன்றீங்க.
ஓ, அதனால அதை வச்சுருக்கிறேன்.
ஆமாம்,
சரி வாங்க.
மீன் பொரிச்ச என்னன்னு சொல்கிறீங்க, அது என்னென்னு சொல்லியா?
கடலை சுத்தமான கடலை மீன் பொரிச்சோம்.
சரி.
சுத்தமான கல்லில் மீன் பொரிச்சிருக்கிறாரா.
சின்ன வெங்காயம்,
ஆ, பெரிய வெங்காயம்.
பெரிய வெங்காயம், சோம்பு, வெந்தயம், கடுகு, மஞ்சள் தூள், தனி மிளகாத்தூள்,
ஆ,
தனி மிளகாத்தூள்,
ஜீரகத்தூள்,
மல்லித்தூள், சோம்புத்தூள்,
பூண்டு, தக்காளி,
கொத்தமல்லி தழை, கல்லுப்பு.
புளி.
இப்போ இதை நம்ம வதக்கி ரெடி பண்ணி இதை திருப்பி அரைச்சி அதுக்கப்புறம் குழம்பு வைக்கிறோம்.
சரிண்ணா. கருவாவல்
வாவல் மீன் வந்து 1000.
வேலையை கம்மியாக தானே இருக்கும்.
ஆமாம், இதில் செதில்லாம் கனமாக கிடையாது. இந்த பக்கம் இது ஒரு செதில் ஆச்சா,
சைடு வெட்டிக்கிறோம்.
இந்த சைடு வெட்டிடுறோம். கொஞ்சோண்டு குடல் தான் இருக்குது, கனமாலாம் இல்லை. ஃபுல்லாக கறி தான் மீன். இவ்வளோ தான் இதில் குடலே. செக்கில் ஆட்டின கடலை எண்ணெய், மீன் பொரிச்ச எண்ணெய்.
எவ்வளோ சேர்க்குறண்ணா?
ஒரு செக்கு ஒரு கப்பு
ஒரு ஜக்கா.
ஒரு ஜக்கு.
200 எண்ணெய்,
கடுகு உளுந்து கலப்பு சூடான எண்ணெயில் சேர்த்துக்கிறோம்.
ஆமாம் ஆமாம்
எவ்வளோ சேர்த்துக்கிறோம் சொல்லுண்ணா?
ஒரு ஸ்பூன்.
மீனுக்கு
1 கிலோ மீனுக்கு வெந்தயம் ஒரு ஸ்பூன், சோம்பு ஒரு ஸ்பூன், பெரிய வெங்காயம் ஒரு 3,
சின்ன வெங்காயம்
ஆமாம்.
சின்ன வெங்காயம் ஒரு 1/4 கிலோ.
ஒரு 250ண்ணா.
சின்ன வெங்காயம் எவ்வளோ போகிறோமோ அவ்வளோ டேஸ்ட் கொடுக்கும்.
பூண்டு, முழு பூண்டு 1 கிலோவுக்கு 4 பல்லு.
பூண்டு முழு பூண்டு.
மஞ்சத்தூள்.
மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், ஒரு 2 தக்காளி.
தக்காளி 2 தக்காளி 1 கிலோவுக்கு.
ஆமாம்.
கொத்தமல்லி தழை எப்பயே போட்டுறீங்களா?
கொத்தமல்லி தழை,
வதக்கிறதுக்கு கொஞ்சம் போடுவோம்.
வதக்கிறதுக்கு
மிளகாய் தூள், தனி மிளகாய் தூள் 2 ஸ்பூனு, மல்லித்தூள் 2 ஸ்பூன். இதை அப்படியே இறக்கி ஆற வச்சு அரைச்சிக்கிறோம். இப்போ அரைக்க வேண்டிய பொருள் இவ்வளோ தான். குழம்பு கூட்டுக்குள்ளே அப்புறம் பார்க்கலாம்.
அடுத்து நம்ம
மசாலா வந்து அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு.
அரைச்சிட்டு வந்தா அடுத்து குழம்பு ரெடி பண்ணுறோம். கடலை எண்ணெய், மீன் வறுத்த எண்ணெய்.
ஒரு 50 எண்ணெய் ஊற்றிருக்கோமா?
ஆமாம், ஒரு 2 கிராம் கடுகு.
2 கிராம் கடுகு, குண்டு மிளகாய், வர மிளகாய் போட ஒரு 4 எடுத்துக்கோங்க.
என்னண்ணா
தண்ணி ஊற்றிக்கிறோம். இந்த தண்ணி கொதிச்ச உடனே மசாலா சேர்த்துக்கிறோம்.
நல்லா கொதிக்குதுங்களா?
ஆமாம்,
சிறப்பாக கொதிக்குது.
சத்தமாக சொல்லுங்கள்.
அரைவை வதக்குனதை அரைச்சி கலக்கிறோம்.
போடு, தண்ணியிலே கலந்துக்கிறோம்.
ஆமாம், போதுமான அளவுக்கு உப்பு போடுவோம்.
தேவையான அளவுக்கு.
தேவையான புளி ஊற்றுறோம்.
மீன்னாலே புளி தண்ணி தான்.
ஆமாம், சோம்புத்தூள் 2 ஸ்பூன், சீரகத்தூள் 2 ஸ்பூன்.
சீரகத்தூள் 2 ஸ்பூன்.
ஆ,
போடுங்க போடுங்க.
மீனை இறக்குறோம். இப்போ கேணிக்குள்ளே
நல்லா தலைப்புலன்னு கொதிக்குது
கேனிக்குள்ளே இருக்கிறீங்களா?
இறக்குறோம் மீனை.
கரு வாவலா?
கருவாவல்.
கருவாகல்
சரி, நான் கொதிக்கணுமா?
ஆமாம், நல்லா மீன் 2 பேரில் பேரில் ஒன்று இறக்கிறோம்.
வெந்துருச்சா?
வெந்துருச்சு. வாகல் மீன் குழம்பு ரெடி,
இறக்கி சாப்பிடலாமா?
சாப்பிட்லாம்.
ஒரு பிளேட்டை இழுக்கிற மீன் குழம்பு ரெடி பண்ணிட்டோம். ஏற்கனவே வாசனை சும்மா போட்டு தாக்குது. அது மேலே வாசனை கூட்டுறதுக்கு மல்லித்தழையை போடுறாரு. மீன் குழம்பு ரெடி.
தூக்குங்க சட்டியோட.
இறக்கலாமா?
பெப்பரு, மிளகுத்தூள்.
மிளகுத்தூள் இருக்குது,
குழம்பு இறக்க போயிடுறதே அது போடணும்.
கொத்தமல்லி மிளகுத்தூள்லாம்.
ஆமாம் ஆமாம்,
ஆமாம், இல்லைன்னா கசந்துரும் இல்லையா? ம்,
பிளேட்டில் போட்டுன்னு வரணும், இலையில போட்டுன்னு வந்துட்டாங்க. இருந்தாலும் சோத்தையை காலி பண்ணிடுறோம். குழம்பு ஊற்றிக்கிறோம் இப்போ.
இலையிலே காலி. பிளேட்டில் தான் சாப்பிடுவீங்களா சாரு?
கொண்ட கொண்ட கொண்ட
அட்டா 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 அட்டா, எந்த கரண்டில் குழம்பு ஊற்றுற சேரல,
குழம்பு கரண்டி வரதுக்குள்ளே லேட் ஆகிடும்.
பொறுமை இல்லை. ம்,
அதுக்குள்ளே இதை போட்டு ஒரு தாக்கு தாக்கிடுறோம். சொன்ன மாதிரி வித்தியாசமாக தான் பண்ணியிருக்கிறாங்க. பாத்திரம் எப்படி இருக்குண்ணே?
ஓகேண்ணா. மீன் குழம்புனாலே சாப்பிடுவீங்க, வித்தியாசம் பல்லா இல்லை பல்லாட்டி இல்லை.
ஆமாம், கண்டிப்பாக.
ஐயோ, ஐயா வந்து கிராமத்தாளுன்றதை நிரூபிக்கிறார்.
அதாவது
ம்,
நம்மளுக்கு எது இருந்தால் என்ன, இல்லாட்டி இல்லை. விட்டு அழுது ரவுண்ட் அடிக்கிறார் பாருங்கள, டப்பு டப்புல
அருமையாக இருக்குது. இங்கே பாருங்கள், வெறும் வெறும் கறி தான் அப்படியே கலந்து தனித்தனியாக வருது.
கலந்துக்கிட்டு தனித்தனியாக வருது.
இப்படி சோத்தை போட்டு அடித்தா பாருங்க எப்படி வந்திருக்குன்னு. சும்மா அப்படியே பொல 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 பொலன்னு வருதா? அப்படியே சோத்தில் போட்டு அப்படியே பிசைஞ்சு அடிக்க வேண்டியதான்.
கொஞ்சம் அடிக்க வேண்டியது.
சும்மா பசி இல்லாத போதே சார் சார்னு போகுது. பசியோட இருந்தால் 3 தட்டு இல்லை 4 தட்டு கூட போகும். இதில் ஹைலைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த அரைச்சி ஊற்றின அரவை, அதுதான் வேறு லெவல். இதில் வந்து வெறா மீன் போட்டு செய்யலாம், இறால் போட்டு செய்யலாம். அந்த மெத்தட் தான் இது. அட்டகாசமான முறையில் செய்யலாம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும், சுவையாக இருக்குது. இந்த சமையல் முறையை மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. இதேமாரி புது புது வீடியோலாம் நிறையா காத்துக்கின்னு இருக்குது. நீங்கள் பண்ண வேண்டியது என்னன்னா, எங்களுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சாப்பிட வாங்க.